Hi everyone, I am your lecturer Missus Fihama Nuzair from I E B T Campus Department of I T. இப்போ இந்த வீடியோல பார்க்க போற விஷயம் வீட்லயே இருந்துட்டு ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிற உங்களுக்கான ஒரு ஸ்கில்லை பத்தி தான். அதுதான் WordPress. இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மிச்ச முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் வந்து வேர்ட்பிரஸ்ங்கிறது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ வேர்ட்பிரஸை வச்சு எப்படி ஏர்ன் பண்றங்கிற விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கும். ஸோ அது எப்படிங்கிற விஷயத்தை தான் நாம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். எல்லாருக்குமே ஒரு வெப் டெவலப்பர் ஆகிறதுக்கு ஆசை இருக்கும். ஆனா நிறைய பேர் வந்து கோடிங்கை நினைச்சு கவலைப்பட்டுட்டு பயந்திருப்பீங்க. ஸோ அந்த கோடிங் ஹெல்ப்பே இல்லாம நீங்க ஒரு வெப் டெவலப்பராக ஆக இயலும். அதுதான் இந்த வேர்ட்பிரஸை யூஸ் பண்ணி. ஸோ வேர்ட்பிரஸ்ங்கிறது சூப்பரான ஒரு ஸ்கில். வேர்ட்பிரஸை நீங்க லேர்ன் பண்றதால என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லி தெரியுமா? ஃபைவர், அப்வொர்க்ங்கிற பிளாட்ஃபார்ம்ஸை யூஸ் பண்ணி நீங்க ஃப்ரீலான்சிங் பண்ணிக்கொள்ள இயலும். அதே மாதிரி இ காமர்ஸ் வெப்சைட்ஸை நீங்க கிரியேட் பண்ணிக்கொள்ள இயலும். அதே மாதிரி நீங்க உங்களோட பிஸ்னஸ் வெப்சைட்டை கூட நீங்க கிரியேட் பண்ணிக்கொள்ள இயலும். யார்ட்டையுமே ஹெல்ப் இல்லாம நீங்களே ஓனா உங்களுக்கு தேவையான வெப்சைட்ஸை வந்து நீங்க கிரியேட் பண்ணிக்கொள்ள இயலும். ஓகே, இப்ப இந்த வேர்ட்பிரஸ் கோர்ஸை நீங்க எங்க பேசிக் டு அட்வான்ஸ் வரைக்கும் தெரிஞ்சுக்கொள்ள இயலும்னு சொன்னா நீங்க அதை பத்தின கவலை இல்லை. Because எங்களோட ஐஇபிடி கேம்பஸால வேர்ட்பிரஸ் கோர்ஸுக்கான நியூ பேட்ச் இன்டேக் இந்த மந்த் போய் கொண்டு இருக்கு. அண்ட் இந்த பேட்சுக்காக வேண்டி நாங்க ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் கூட நாங்க தாரத்துக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ இப்போ இந்த வேர்ட்பிரஸ் கோர்ஸ்ல நாங்க என்னென்ன விஷயங்களை கவர் பண்ணுவோம்னு சொன்னா, hosting and domain setup, theme and design customization, Elementor full training and creating blog websites, creating business and portfolio sites, S E O speed optimization, e-commerce setup. இவ்வளோ விஷயத்தை நாங்க இந்த கோர்ஸ்ல வந்து கவர் பண்ணுவோம். ஏன் இப்ப இந்த வேர்ட்பிரஸ் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் இந்த ஜாப் மார்க்கெட்ல இந்த வேர்ட்பிரஸுக்கு எவ்வளவு டிமாண்ட் இருக்குன்னு சொல்லி. சோ நீங்க இந்த வேர்ட்பிரஸ்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நாலேஜோட இருந்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா நீங்க ஒரு ஜாப்பை எடுத்துக்கொள்றதுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இந்த கோர்ஸ் எண்டிங்ல ஒரு சர்டிபிகேட் நாங்க உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த சர்டிபிகேட் எடுத்து நீங்க இங்க மட்டும் இல்லை எங்க போனாலுமே ஒரு ஜாப் எடுத்துக்கொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து எங்களோட கோர்ஸ் வந்து ஒன் மந்த் கோர்ஸ் அண்ட் ஃபுல்லாவே ஆன்லைன் பேசிக்கா ஆன்லைன் பேசிஸா நாங்க வந்து ஃபுல்லாவே ப்ராக்டிக்கலோட நாங்க இந்த கோர்ஸை கொடுத்து கொண்டு வரோம். ஸோ இன்னும் நீங்க இந்த கோர்ஸுக்காக வேண்டி ரெஜிஸ்டர் பண்ணலன்னு சொன்னா வீடியோல தெரியுற நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணி நீங்க உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு முந்திக்கோங்க. அண்ட் எங்களோட ஐபிடி கேம்பஸால லிமிட்டடான ஸ்டூடெண்ட்ஸை தான் நாங்க இன்டேக் பண்ணுவோம். ஸோ உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு முந்திக்கோங்க.